உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் 60 ஆண்டுகள் உடையது. இந்த 60 வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா 1800, 1900, 2000, 2100, 2200 அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் 60 ஆண்டுகள். அதனால தான் இந்த 60 ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் 60 வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும். அப்போ அது வரும்போது 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி, 60ஆம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா, அப்புறம் வந்து தளபதி, இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். சேனாதிபதி அது மாதிரிலாம், மந்திரி. அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது. இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் 12 ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் 15 தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி, புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 2025 ஏப்ரல் 14 தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான முறையில் நல்ல தமிழ் புத்தாண்டாக உங்களுக்கு அமையப்போகிறது.
ஒரு சந்தோஷமான வருஷம், ஹாப்பியான வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நான் பதிவின் தொடக்கத்திலேயே சொன்ன கும்பராசி என்பர்களே, உங்கள் ராசிநாதன் தான் உங்களுக்கு பலம். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு உதவி செய்ய போகிறது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தான், மற்ற கிரகங்களை விட. காரணம்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவ்வளோ சிறப்பு இல்லை. 8இல் இருக்கக்கூடிய கேதுவால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத பிரிவுகள் ஏற்கனவே உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் குடும்ப சப்ஜெக்டில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். குறிப்பாக கணவன் மனைவி அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகள், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, பிள்ளைங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, தெரியாமல் பேசுறது, அல்லது சுயநலமாக நடந்துக்கிறது, வன்மமாக நடந்துக்கிறது, அதே போல் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, பெற்றோர்கள் ரொம்ப கொஞ்சம் தேவையில்லாத வார்த்தைகளை விடுவது, மாமனார் மாமியார் பிரச்சனை, அல்லது ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம், சித்தப்பா பெரியப்பா உடன் பிறந்தவர்கள் அண்ணன் தம்பிங்க. அப்போ கும்பராசி என்பவர்களே குடும்பம் அப்படிங்கிற சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 2ல் ராகு. சாதாரண ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அதை அப்படியே வீட்டுக்கார் பெருசாக்கிடுவார். ரொம்ப பெருசாக்கி அப்படியே போஸ்ட் அடிச்சு ஓட்டுற அளவுக்கு கொண்டு போயிடுவார். அதே போல் சின்ன குற்றமாக இருக்கும், அதை மனைவி பெருசு பண்ணுவாங்க. அப்போது குடும்ப விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் கும்பராசி என்பர்கள். அதோடு மட்டுமல்ல, மெயினாக ஃபேமிலியில் இந்த செய்வினை திருஷ்டிகள் அதிகரிச்சிருக்கும். ஓவர் திருஷ்டி. அந்த திருஷ்டிகள்லாம் தினந்தோறும் ராத்திரி ஒரு கற்பூரம் ஏற்றி வைக்கிறது வீட்டு வாசலில், அல்லது காலம்பரை விளக்கேற்றி வைக்கிறது, இதெல்லாம் திருஷ்டியை விளக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய சுற்றி போடுறது, இதெல்லாம் நல்லது. அப்போ கும்பராசி என்பதில் திருஷ்டிகள் அதிகரித்திருக்கும். செய்வினை கோளாறுகள், நிறைய செய்வினைகள் அந்த கும்பராசிக்கு நம்ம பார்க்குறோம். அதை எனக்கு தெரிஞ்ச நல்லா ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருந்தாங்க, நல்ல பிஸ்னஸ் போயிட்டு இருந்தது. ஒரு நாளைக்கே ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா பிஸ்னஸ் பண்ண இடத்துல அந்த கடைசி ஜீரோவில் வந்து கடையே விற்றுட்டு வந்துட்டாங்க. ஆனால் நினச்சவங்க அந்த கடையை வாங்கிக்கிட்டாங்க. இன்றைக்கி கடை நல்லாயிருக்கு. ஆனால் இவங்களுக்கு அது ஜீரோவாக போயிடுச்சு. அது மாதிரி தொழிலில் செய்வினை கோளாறுகள், குடும்பத்தில் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அவற்றுக்கெல்லாம் கூட அந்த குற்றங்கள் நீக்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. அப்போ குடும்ப சப்ஜெக்டில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். மெயினாக கூட பிறந்தவங்க, உடன் பிறந்தவங்க, சொத்து தகராறுகள், விற்காத இடங்கள், அதாவது பாதை சம்மந்தப்பட்டது, டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம். இந்த மாதிரி சப்ஜெக்டில் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள் கும்பராசி அன்பர்களே. எதெல்லாம் நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கும்ப ராசி அன்பர்களே தொழில் அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 10வது வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசியை தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். சமசப்தமாக 7வது பார்வையாக பார்க்கிறார். அப்போ அபரிமிதமான தொழில் வளர்ச்சி. உங்களுக்கு என்ன வேணும்? பணங்காசு வேணும், வருமானம் வேணும், லாபம் வேணும். கும்பராசிக்கு கடன் அதிகமாக இருக்கும். ஒரு சாதாரண குடும்பமாக இருந்தால் கூட 10 லட்ச ரூபா கடனாக இருக்கும். அவங்க மாதம் 20,000 ரூபா சம்பாதிப்பாங்க. கடன் எவ்வளோ இருக்கும்? 10 லட்சமாக இருக்கும். பசங்க படிப்பு, குடும்ப செலவு, நிறைய ட்ரீட்மெண்ட்டு, இதுக்கெல்லாம் நிறைய செலவாயிருக்கும். அப்போ இதை வச்சு அவங்க எப்படி அந்த கடனை அடைக்க முடியும்? அப்போ தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கும்பராசி அன்பர்களே, ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன கம்பெனியாக இருக்கலாம், பெரிய கம்பெனியாக இருக்கலாம், தொழில் முடக்கமாக இருக்கலாம், தொழிலே நடக்காமல் இருக்கலாம், இல்லை நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்கில் இருக்கலாம், இல்லை நீங்கள் அங்கே ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் செஞ்சுருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், வைப்பு தோஷங்களாக இருக்கலாம், மாந்தி தோஷமாக இருக்கலாம். அப்போ தொழில் தடையாக இருக்கா? ஒரு சின்ன ஒரு கடையாக இருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனியாக இருக்கலாம், அல்லது ரிசார்ட்ஸாக இருக்கலாம், ஹோட்டலாக இருக்கலாம், புரியுதுங்களா? அதே போல் ஒரு ஏக்கர் கணக்கில் இருக்கலாம். அப்போ இடதோஷங்கள் இருந்திருக்கும், புதுசாக அது ஏற்பட்டிருக்கும். நீங்கள் வாங்கும்போது இருந்திருக்காது, ஆனால் இப்போ அந்த இடதோஷங்கள் ஏற்பட்டிருக்கும். இது வாஸ்து கிடையாது, இடதோஷங்கள். அப்போ கும்பராசி அன்பர்களே, அந்த மாதிரியான இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷ குற்றங்கள் கூட நிவர்த்தியாவதற்கு உண்மையான மருந்து, உண்மையான பரிகாரம், வழிகாட்டுவதற்கு உண்மையான குருமார்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க.
கும்பராசி நேயர்களே, குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி தான் இப்போ சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் உங்கள் ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். கும்பராசிக்கு நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன், ராசியிலே சனி இருக்கார், 2ல் ராகு, 8ல் கேது இருக்காங்க. போதாக்குறைக்கு குருவும் 4ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. எல்லாமே கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள் எல்லாமே சரியில்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் மாத கிரகங்கள் ஒன்று இருக்குது இல்லையா? பெரும்பான்மை மாத கிரகங்கள் தான். அப்போது அந்த வகையில் உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அதனால் எல்லாருக்குமே நன்மை தீமை கலந்து தான் நடக்க போகுது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தர் கூடியிருக்கும், உங்களுக்கு குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்குது, அவ்வளோதான். அதுக்குண்டான இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கெடுபலன் குறைந்து நற்பலன் தான் ஏற்பட போகுது. கும்பராசி பார்த்தீங்கன்னாக்கா எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருக்கும் உங்களுக்கு. ஒரு துணிஞ்சு எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. சுறுசுறுப்பு போயிடும், மந்தமான நிலையாக இருக்கும். உடல்நிலை கூட அடிக்கடி சரியில்லாமல் போயிடும், அசதிகள் ஏற்படும். இதெல்லாமே நடந்துன்னு இருக்கும். இது இல்லாமல் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து சேரும். ஒரு கடன் வாங்கினா கூட பாதி தான் உங்களால் கொடுக்க முடியும், முழுசாக கொடுக்க முடியாது. ஒரு வட்டி கட்டுன்னு வருவீங்க, அந்த வட்டி கூட கொடுக்க முடியாமல் சூழ்நிலை வரும். இன்னொரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல கொடுக்க வேண்டியிருக்கும். கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இப்போது கும்பராசிக்காரங்க இருக்காங்க. அப்படி தான் சொல்லப்படுது. ஆனால் எப்படியோ சமாளித்து வந்துடுவாங்க. அந்த சனியாகப்பட்டவர் சொந்த வீட்டுக்குரியவராக இருக்கனால கெடுபலன் கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பார். பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு வந்து கிரக சூழ்நிலை சரியில்லைனா கூட அவங்க ஒரு தெய்வ சக்தியால் முன்னேற்றம் காண்பாங்கன்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, கும்பராசியாக இருந்தாலும் சரி, அவங்க ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சு பழிச்சு வந்துடுவாங்க. அந்த ராசிக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. அந்த வகையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான், அதனால் பயப்பட வேணாம். இது இல்லாமல் அத்தாசிரம குருவா நாளில் வந்து குரு வந்து அமைஞ்சிருக்காரு, அமைய போகிறார். இப்போ அதனாலேயும் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கூட அந்த நண்பர்கள், உறவினர்கள் அவங்க வகையிலும் பிரச்சனை வரும். ஏதாவது ஒரு செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க, செய்ய மாட்டாங்க. அதனால் மனசுக்கு கோபமாக இருந்திருக்கும். அப்போ ஏன் அன்றைக்கி அப்படி சொன்னேன், ஏன் இப்படி செய்ய மாட்டேற அப்படின்லாம் கேட்பீங்க. இல்லை நீங்கள் அவங்களுக்கு செய்யணும்னு சொல்லியிருப்பீங்க, அது செய்ய முடியாமல் சூழ்நிலையாக இருக்கும். அப்போ அவங்கள உங்களை கேட்டு அவங்களே கோச்சின்னு போயிடுவாங்க. போனால் போட்டோம் விட்டுடுங்க. அந்த உள்ள நேர காலங்க இருக்கும்போது அப்படி தான் நடக்கும். திரும்பி அவங்க மனம் திருந்தி வருவாங்க, உங்களுடைய பிரச்சனையில் பங்கு கொள்வாங்க, உங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணுவாங்க. அதுக்கு தான் நேரங்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நேரம் சரியில்லை போல இருக்கு, அதனால தான் இப்படி நடக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்ல கேட்டிருப்பீங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள், இறை பரிகாரங்கள், தான தர்மம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் தான் ஏற்படும். கும்பராசியில் பிறந்த பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எதனா ஒன்று செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்க செய்ய முடியாமல் போயிடும். அதுதான் அவங்கக்கிட்ட ஒரு வீக்னஸ். அது உடனே செஞ்சிடணும். அவங்க ஒரு இப்போ மனசில் எது தோணினாலும் ஏதாவது கேட்கணுன்னா கேட்டுடணும், செய்யணும்னா செஞ்சிடணும், இப்படி தான் செய்யணும் அவங்க. அது அவங்க அந்த ராசிக்குரிய மந்த புத்திக்குரிய குணமாக கொஞ்சம் தள்ளி போட்டாங்கனாலே அவங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள், வாய்ப்புகள் எல்லாமே விலகி போயிடும்.
இனிமேல் அது மாதிரி இருக்கக்கூடாதுன்றக்காக தான் சொல்ல வரேன். அது மாதிரி நடந்துங்க. இது இல்லாமல் கும்பராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் பார்க்கும்போது இந்த வருடத்தில் கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஜென்மத்தில் சனி இருக்கனால சுறுசுறுப்பு குறைஞ்சிருக்கும். அவங்கள வந்து ரொம்ப புஷ் பண்ணி தான் படிக்க வைக்கணும். டெய்லி வந்து அவங்களுக்கு டியூஷன் வச்சாலும் நல்லது தான். இல்லைன்னா அவங்கள முடுக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும், படி படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் படிப்பாங்க. அதுக்கப்புறம் சரியாக வந்துடுவாங்க. அது கூட நேரங்காலம் வரும்போது கண்டிப்பாக வந்துடுவாங்க. அது இல்லாமல் கும்பராசியில் பிறந்த உத்தியோகர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கஷ்டப்பட்டாலும் அதுக்குண்டான சம்பளம் கிடைக்காம இருக்கும், பத்தாமல் இருக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு 11வது ராசி. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோண வீடு. இப்பொழுது சனி பகவான் அங்கே தான் இருக்கார். எப்பவுமே எந்த ஒரு ராசியிலையும் ராசிநாதன் வந்து அமர்ந்தால் அமக்கலம் சூப்பர்னுவாங்க. ஆனால் இந்த சனி பகவான் இந்த மகர கும்ப ராசிக்கு ராசிநாதனாக இருந்தாலும் அவர் வந்து அமர்ந்தால் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி போகுது. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. இருந்த போதிலும் உண்மையாக உழைப்பவர்கள், உழைப்பை நம்பக்கூடியவர்கள் இவங்க. அதனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இந்த சனி பகவான் தன் சொந்த வீட்டிற்கு தீய பலனை பெருசாக தரமாட்டார். ஏன்னா இவங்க உண்மையாக உழைக்க போகிறாங்க. உழைக்கிறவங்கள ரொம்ப சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போது இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது? நல்லா இருக்குமா, இல்லை சுமாராக இருக்குமா, இல்லை சூப்பராக இருக்குமா? பார்க்கலாம் வாங்க. ஆண்டு கிரகங்களை முதல்ல பார்ப்போம். சூரிய பகவான், அதாவது சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த 4 கிரகங்களை சஞ்சாரங்களை உள்வாங்கி தான் நம்ம பலனை சொல்கிறோம். முதல்ல குரு பகவானை பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். 4ஆம் இடம் ஸ்தான பலமா என்றால் இல்லை, இருந்தாலும் அற்புதமான இடம், மாத்திருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். இப்போ 4ஆம் இடத்துல குரு போயிட்டார்னு சொன்னால் அந்த இடம் ரொம்ப சிறப்பாயிடுது. அதாவது தாய்க்கு இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, உடம்பு முடியாமல் இருந்தது, மருத்துவ செலவு இருந்ததுன்னா இப்போ அவங்க ஓரளவுக்கு அதிலிருந்து ரிலீஃப் ஆகி குணமாகி நல்லா நடமாட துவங்கக்கூடிய ஒரு நிலை. 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதால என்ன அப்படின்னாக்கா, உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். அதையும் தாண்டி நீங்கள் வந்து ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை புதுசாகவே 4 வீலர் கூட வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
உங்களுக்கு சொத்து பத்தில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதான் 4ஆம் இடம். ஏதோ ஒரு உங்கள் அபிலாஷைக்கு ஏற்ப வீடு வாங்க, மனை வாங்க, உங்களுக்கு உங்கள் அபிலாஷை என்னவோ ஃப்ளாட் வாங்கணுமா, ஃப்ளாட் வாங்க முடியும். அப்படி ஒரு நிலையில் நீங்கள் கண்டிப்பாக இறங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி 4ஆம் இடம்தான். அப்போ கல்வி வந்து அவங்கள உயர்கல்வி படிக்க வைக்கணும், இல்லை உள்நாட்டிலே படிக்க வைக்கணும், இல்லை வெளிநாடு அனுப்பணும். தாராளமாக நீங்கள் நம்பி படிக்க வைப்பீங்க. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். வருமானம் வருதோ இல்லையோ, காசு பணம் பொருளும் கண்டிப்பாக வந்து பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. இது 4ஆம் இடம் ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. பார்வை பலம் முதல்ல 8ஆம் இடத்தை குரு பார்க்குது. 8ஆம் இடம் என்பது கடந்த ஆண்டு கேது பகவான் இருந்தார். இப்போது கேது பகவான் அங்கே தான் இருக்கார். ஆனாலும் குரு பார்வையில் இருக்குது 8ஆம் இடம் அப்படின்னும் பொழுது எந்த கடந்த ஆண்டு ஏற்பட்ட எந்த ஒரு அசிங்கமோ அவமானங்களோ இப்பொழுது இந்த ஆண்டு ஏற்படாது. பிரச்சனைகள் 8ங்கிறது அசிங்க அவமானத்தை கொடுத்துச்சு. இப்போ இந்த ஆண்டு அதெல்லாம் இருக்காது. அதற்கு மாறாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும்னு கூடி வரும். அது வாய்ப்புகள் கிடைக்கும், அதிர்ஷ்டங்கள் விலகும். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பம் யாராவது இருப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உறவுக்காரங்களில், அவங்க பார்த்தா திடீர்னு உங்களை கூப்பிட்டு உங்ககிட்ட அவங்க சொத்து பற்றியோ இல்லை நகை நட்டோ லிக்விட் கேஷோ ஏதோ ஒன்று உங்ககிட்ட இலவசமாக என்ன வச்சிங்க இந்தாங்க அப்படின்னு ஒப்படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமையும். மொத்தத்தில் 8ஆம் இடம் என்பது இப்போ ஏற்கனவே கடந்த ஆண்டு வீடு வாங்கினீங்க, ஏதாவது ஒரு இஎம்ஐ கட்டுறீங்க, கட்ட முடியல, இழுபறி நிலையில் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு நல்லா இஎம்ஐ ஈஸியாக கட்டலாம். கொடுக்குற அதாவது வாகன கடனை ஈஸியாக ரீபே பண்ணலாம். எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது. மாறாக கடந்த ஆண்டு குடும்பத்தில் வீட்டில் இருந்த பெரியவங்க வயசாகி அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட மருத்துவமனைக்கு செல்ல நேர்ந்தது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க எழுந்து நடமாட தூங்குவாங்க, நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது சூப்பருங்க. கடந்த ஆண்டு 10ஆம் இடத்தை சனி பார்த்தார், இப்பவும் சனி பார்த்துட்டு இருக்கார் 10ஆம் பார்வையா. ஆனால் தொழிலில் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், ஏகப்பட்ட பிரச்சனைகள். 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்த்தீங்க, மெனக்கட்டிங்க, 24 மணி நேரம் அங்கேயே இருந்து வேலை பார்த்த மாதிரி ஒரு இது இருக்குப்பா அப்படின்லாம் இருந்தீங்க. ஆனால் ரிசல்ட் ஏதாவது நல்லபடியாக இருந்ததான்னா ஓரளவுக்கு தான் கிடச்சிது. அதிகமாக உழைப்பை சிந்தினோம், வேலை விஷயத்தில் ரொம்ப மெனக்கட்டம், உத்தியோகத்துலேயும் மெனக்கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது, பிரச்சனைகள் இருந்தது.
அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். 10ஆம் இடம் செவ்வாய் பகவானுடைய வீடாக இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, கேட்குற இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவீங்க. செல்வாக்கு கிடைக்கும். டிபார்ட்மெண்ட்டில் யாரும் என்ன மதிக்கலையா அப்படின்னு கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல ரெமுனரேஷனும் கிடைக்கும். நிர்வாகத்திலேயும் பேர் கூட இருக்கிறவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி சலுகைகள் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த சொந்த தொழில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியக்கூடியவர்கள், அதாவது இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. தொழில் அமைஞ்சு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.